ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் வந்து Second Pregnancy Announce பண்ணியிருக்காங்க. யார் அந்த நடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சீரியல்ஸ், அதாவது டென் இயர்ஸ் பேக்ல இருந்தே அவங்க சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ் சீரியல்ஸ் நேம்ஸ் எல்லாம் ஞாபகம் வரல. சன் டிவியில் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் அனு விக்னேஷ். இவங்க வந்து லாஸ்ட்டாக பண்ண சீரியல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சன் டிவியோடைய பாண்டவர் இல்லம் சீரியலில் ஒன் ஆஃப் the மருமகளாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சிலாம் முடிஞ்சு குழந்தைலாம் பிறந்ததுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஜீ தமிழோடைய நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் ஒரு ஹாப்பியான நியூஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஃபேமிலி பிக்சர் மூணு பேரும், அவர் அவங்க அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் அவங்க சன் இருக்க பிக்சரை ஷேர் பண்ணி, "My family has grown again, twice the giggles, twice the smiles, another baby to love" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பிக்சரையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து விஷஸ் எல்லாம் குவிஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லபடியாக வந்து குழந்தையா ஹெல்த்தியாக டெலிவர் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.